Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் 118வது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 181வது தலம். திருவாரூர். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தரரால் பெரிதும் ஆராதிக்கப்பட்டவர் திருவாரூர் இறைவன். ஆரூரா தியாகேசா என்றாலே எல்லாருக்குமே சுந்தரர் தான் நினைவுக்கு வருவார். திருவாரூர்லேருந்து மாவூர் அப்படின்ற தலத்துக்கு அந்த வழியா 15 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் Thirunaatiyathankudi அப்படின்ற இந்த தலத்திற்கு வந்தடையலாம். இந்த தலத்துல நிறைய விசேஷங்கள் உண்டு. இந்த தலத்து இறைவனுக்கு ரத்தினபுரீஸ்வரர் அப்படின்ற பெயர். அம்பிகை மங்களாம்பிகை. தீர்த்தத்துக்கு கரி தீர்த்தம்னு பேர். ஏன்? ஒரு சமயம் ஒரு யானையாகப்பட்டது, அதாவது இறைவன் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, திரு பாம்புரத்திறைவன் பாம்புகளால் ஆராதிக்கப்பட்டவன். காளஹஸ்தி ஆகட்டும், திரு ஆனைக்கா ஆகட்டும், சிலந்தி, பாம்பு, யானை, இப்படி எல்லா மனிதர்கள் மாதிரி இந்த விலங்குகள், ஊர்வன, இப்படி எல்லாமே இறைவனை கொண்டாடி இருக்கின்றன. எறும்பூர்ல தேவர்கள் எறும்பு வடிவம் எடுத்து, இப்படி ஒவ்வொரு இடத்துல பார்க்கும்பொழுது இறைவன் பொதுவானவன். நமக்கு தான் ஒரு ஜீவாத்மான்னு சொல்லும் பொழுது மனிதர்களை மட்டும் பார்க்க தோன்றுகின்றன. ஆனா இறைவனுக்கு பார்த்தீங்கன்னா ஜீவாத்மாக்கள்னா மனிதர்களும் அங்கே தான் இருப்பாங்க. பாம்பு, சின்ன பூச்சி, சின்ன சின்ன உயிரினங்கள், ஓரறிவு உயிரினங்கள் எல்லாமே இறைவனுக்கு ஒன்றுதான். இப்ப இந்த ரத்னபுரீஸ்வரர் அப்படின்ற ஆலயத்துல ஒரு யானை வந்து குளம் அமைத்து அதுல இருக்கிற குளத்தண்ணீர்ல நீராடி அங்கிருந்து நீர் எடுத்து சென்று இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ததால் தீர்த்தத்துக்கு கரி தீர்த்தம். சரி, யார் வந்து பாடியிருக்கின்றார்கள்? சம்பந்தர். நான் சொன்னது மாதிரி சம்பந்தர் பெருமான் நிறைய தலங்களுக்கு போயிருக்கார். அதனால்தான் சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி புராணம் பாதின்னு சொல்ற அளவு 4ல ஒரு பங்கு 1.5 பங்கு நம்ம சம்பந்தரே வருவார். அடுத்தது திருவாரூர்லேருந்து வரோமே, சுந்தரரும் இங்க வந்து பாடியிருக்கின்றார். இப்ப முதல்ல கோட்புலி நாயனார் அவரை பத்தி சொல்லிட்டு அங்கிருந்து சுந்தரர் அவர்கிட்ட வந்தாதான் நமக்கு அதனுடைய தொடர்பு சரியா வரும். கோட்புலி நாயனார் அவர் யாரு? சோழ அரசரிடம் ஒரு பெரிய சேனாபதியா ஒரு பெரிய பொறுப்போடு வேலை பார்த்தவர், பெரிய வீரர். அவருடைய சிவத்தொண்டு எப்படின்னா, யாரோடெல்லாம் சண்டையிடுகின்றார்களோ, வெற்றி வருகிறதோ, அவர் ஈட்டிய பொருளையெல்லாம் கொண்டு வந்து மூட்டை மூட்டையாக நெல் வாங்கி அடுக்கிடுவார். நம்ம கூட பார்த்தீங்கன்னா அந்த பெருந்தொற்று கொரோனா சமயத்தில் வீட்டில் நிறைய மூட்டை மூட்டையாக அரிசியை வாங்கி அடுக்கி வச்ச காலங்கள் உண்டு. சிலர் செஞ்சுருக்கோம். ஏன்? எங்கேயாவது பற்றாக்குறையாகி கிடைக்கலனா அந்த பயத்தால் பதுக்கி வச்சோம். அவர் அப்படி இல்லை, அவர் நிறைய மூட்டைகளை அடுக்குவார். எதுக்காக? எங்கெல்லாம் திருப்பணி நடக்கிறதோ கோயில் திருப்பணிகளுக்கு இந்த நெல் மூட்டைகள் செல்ல வேண்டும். அதை வித்து காசாக்கி திருப்பணிக்கு கொடுப்பார். இல்லை திருப்பணி செய்கிறவங்களுக்கு உணவு, ஏதோ ஒரு விதமாக திருப்பணிகளுக்கு மட்டும்தான் அந்த நெல்லானது பயன்பட வேண்டும். புலி அப்படின்னா அவ்வளோ வீரமிக்க ஒரு புலி மாதிரி சண்டை போடுவாராம். அதனால கோட்புலி நாயனார். நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சிவன் கோயிலே சிறப்பு, தேவார பாடல் பெற்ற தலம் அதை விட சிறப்பு, அதெல்லாம் விட சிறப்பு சித்தர்கள் சமாதி இருக்கக்கூடிய தலங்கள், அதை விட சிறப்பு நாயன்மார்கள் வாழ்ந்த தலங்கள். அப்படி கோட்புலி நாயனார் ஒரு சமயம் ஒரு எதிரியை அழிக்க போருக்கு கிளம்புறார். போருக்கெல்லாம் கிளம்புனா வர கொஞ்ச நாள் ஆகும். இன்னைக்கு தான் நிறைய ஊடகங்கள்லாம் இருக்கு. அன்றைக்கெலாம் போருக்கு போனால் வெற்றியா தோல்வியா, இவங்க வீட்டு அந்த ஆண்மகன் உயிரோடு இருக்காரா எதுவுமே தெரியாது. ரொம்ப நாள் ஆகுது. இவர் அடுக்கி வச்ச நெல்மணிகளெல்லாம் மனைவி கிட்ட தாய் தந்தையர்கிட்ட கொடுத்துட்டு போறார் இன்ஸ்ட்ரக்ஷன். இதெல்லாம் யாரும் நமக்காக இல்லை, நான் சிவத்தொண்டுக்கு வச்சதெல்லாம் திருப்பணிக்கு தான் போகணும், சுய சொந்த பயன்பாட்டுக்கு கூடாது. இப்படியும் பாருங்க அந்த காலத்துல அரசு அதிகாரிகள் இருந்திருக்காங்க. அப்படி சொல்லிட்டு போனார். ஆனா இவர் போன கொஞ்ச காலத்துல பெரிய பஞ்சம், பசி, அப்ப வேற வழியே தெரியல. இவர் இல்லத்தில் தான் மூட்டை மூட்டையா அரிசி இருக்கும். ஊருக்கே பஞ்சம்னா இவர் வீட்டுல நிறைய இருக்கும். அதனால இவருடைய குடும்பத்தினர், இவருடைய உறவுகள் எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் பட்னி இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு ஊருக்கு வரார், வெற்றியோட வரார். வந்தவர் பார்த்தா ஊர் முழுக்க பஞ்சம் பட்னி. ஆனால் இவர் வீட்டில் மட்டும் எல்லாருமே பார்க்கவே பழையபடி இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. எப்படி ஊரே பஞ்சத்தில் பாவமாக இருக்காங்க, நீங்கள் எப்படி? இல்லை, நீங்கள் சேர்த்து வச்ச அரிசி தான் இருக்குல்ல, அதை வச்சு நாங்கள் ஏதோ இவ்வளோ நாள் மேனேஜ் பண்ணிட்டோம்னு பெருமையாக சொன்னாங்க. அவருக்கு தாங்கலை. அது சிவனுடைய சொத்து, நீங்கள் எப்படி தொடலாம்? ஒரு வேலை பண்ணுறேன், எல்லா சொந்தக்காரங்களும் வாங்க, யாரெல்லாம் எடுத்தீங்களோ வாங்க, நம்ம வேற ஒரு வழி பண்ணலாம்னு சொல்கிறார். இதை நம்பி எல்லாரும் வராங்க. கதவெல்லாம் சாத்தினார். ஒருத்தர் விடாமல் வெட்டின்டே வரார். இதை கேட்கவே ஒரு மாதிரியா இருக்குல்ல, எந்த அளவு அந்த வைராகியம். எல்லாரையும் வெட்டியாச்சு. அவருடைய சின்ன குழந்தை ஒன்று இருக்கு, அதை வெட்ட போறார். யமனே வந்துட்டார். யமன் தான் உயிரெடுப்பார். ஆனால் யமனுக்கே பொறுக்கல. கோட்புலி, நீ இத்தனை பேரை வெட்டின நியாயம், அந்த குழந்தைய எதுக்கு வெட்டுற, அது என்ன சாதமா சாப்பிட்டுச்சு? அதுக்கு அவர் பதில் சொல்றார், இல்லை, என் மனைவி சாப்பிட்ருப்பா, அந்த சாப்பாடு ஆரோக்கியமா இருந்ததால தான் அவளுக்கு தாய்ப்பால் சுரந்திருக்கும், தாய்ப்பாலை குடிச்சதால அந்த குழந்தைக்கும் பாவம் உண்டு, அதனால் வெட்டுவேன்னு அந்த குழந்தையை வெட்டி போடுறார். உடனே இறைவன் ரிஷபாரூடராக வந்து அனைவருக்கும் முக்தி கொடுக்கின்றார். இதுதான் அவருடைய தல புராணம். ஒரு சமயம் சுந்தரர் இந்த ஊருக்கு வரார். வந்தவருக்கு ஆச்சரியம், கோயில்ல சுவாமி அம்பாளையும் காணும்.
அருளாளர்களுக்கு சுவாமி அம்பாள் உள்ள இருக்காங்களா இல்லையா, வெறும் கல்லா கல்லுக்குள் இறைவனா எல்லாம் தெரியும், நமக்கும் தெரிய ஆரம்பிக்கும். அழைத்தால் இங்கேயும் இருப்பான், நம் பக்கத்திலும் இருப்பான். அது எல்லாமே நம்முடைய ஞானக்கண்ணால் காண முடியும். சுந்தரருக்கு ஆச்சரியம், எங்க போயிட்டாரு தெரியலையே. வீட்டில் வந்து பெரியவங்க இல்லைன்னா குழந்தைங்க கிட்ட கேட்போம்ல, எங்க உங்க அம்மா அப்பா அப்படின்னு. அது மாதிரி பிள்ளையார்கிட்ட கேட்கிறார், எங்கப்பா உங்க அப்பா அம்மா அப்படின்னு பேசாம ஒரு பக்கம் காமிக்கிறார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாட்டு நட்டுன்னு இருக்காங்க. யாருன்னா சிவனும் பார்வதியும். அப்படி ஒரு அற்புதமான, இன்னைக்கும் அந்த நடவு விழா அப்படின்னு அந்த ஊர்ல அவ்வளோ விமரிசையா சமீபமாக தான் நடந்தேறியது. அப்படி இறைவனும் இறைவியும் அங்கே அழகா நாட்டு நட்டுன்னு இருக்கிற ஒரு காட்சி கிடைக்குது சுந்தரருக்கு. அதுக்கப்புறம் இவருக்காக வந்து காட்சி தருகிறார்கள். இந்த சமயத்துல சுந்தரருக்கு பணி செய்வதற்காகவே கோட்புலி நாயனார் தன்னுடைய 2 மகள்களை கொடுக்கிறார். பணிப்பெண்ணா எடுத்துக்கோங்க, உங்களுக்கே அடிமையா வச்சுக்கோங்க. ஆனா சுந்தரர் தான் இறைவனுக்கு அடிமையாக இருப்பதை பெருமையாக நினைத்தார். ஆனா கோட்புலி நாயனாருடைய 2 மகள்களை அடிமையாகவோ பணியாளராகவோ ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் இருவரையும், இதெல்லாம் இருக்கும் பொழுது சுந்தரருக்கே ஒரு 17-18 வயசு தான் இருக்கணும். ஏன்னா அவர் இருந்ததே 18 வயசுன்னும் பொழுது 16-17 வயசுல தான் இதெல்லாம் நடந்திருக்கணும். சுந்தரருடைய வயது, அவருடைய பக்குவத்தை பாருங்கள். அந்த 2 கோட்புலி நாயனாரின் மகள்களையும் தனது மகளாக ஏற்றுக்கொண்டார். இப்படி சிவபக்தியால் நமக்கு ஒரு தர்ம சிந்தனை, அறச்சிந்தனை என்பது இருக்கும். அப்படிப்பட்ட புண்ணிய தலம் தான் இப்ப நம்ம தரிசித்த தலம். ரத்னபுரீஸ்வரரின் அருள் பெற்று நாமும் வாழ்வாங்கு வாழ்வோம். ஒவ்வொரு சிவபக்தர்களும் சென்று தரிசிக்க வேண்டிய அற்புதமான தலம். அதனால இந்த தலத்திற்கு வாருங்கள், ஐயனின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.